ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். அதாவது நாளைக்கு பூர்வேத்யூ அஷ்டகா சிராத்த காலங்கள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ரொம்ப விசேஷமானது. வாத்தியார் ரொம்ப நிறையவே இதை பற்றி அகஸ்திய விஜயத்தில் எழுதியிருக்கார் இல்லையா? நம்ம அடியார்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதோட டீட்டெயில்ஸ் கூட உங்களுக்கு அப்புறமா நம்ம அடியார் அனுப்புவார். என்ன விஷயம் அப்படி பார்த்தாச்சுன்னா, நம்ம ரொட்டீனான லைஃப்பில் வேகமாக போயிட்டு இருக்கோம். நித்திய தர்ப்பணம் நிறைய அடியார்கள் சிறப்பாக பண்ணுறீங்கன்ட்டு நினைக்கிறோம். அப்படி நிறைய பேருக்கு வாய்ப்பில்லாதவங்க கண்டிப்பாக அந்த அஷ்டகா சிராத்த காலங்கள்னு சொல்லக்கூடிய, பொதுவாகவே ஷண்ணாவதின்னு சொல்லக்கூடிய 96 நாட்கள் ஒரு இடத்துல வரக்கூடியது. அதை நிச்சயமாக அந்த நாட்களை நம்ம குறித்து வச்சுட்டு அதுக்குரிய தர்ப்பணாதி பூஜைகளை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ ஸ்ரத்தையாக பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக இந்த அஷ்டகா சிராத்த காலங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். வாத்தியார் அவ்வளவு எழுதியிருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பித்து பங்குனி மாதம் வரைக்கும் வரக்கூடிய தேய்பிறை சப்தமியிலிருந்து அஷ்டமி, நவமி அப்படி மூன்று மூன்று நாட்கள், மொத்தம் 12 நாட்கள் வரும். கரெக்ட். ஸோ அவ்வளோ விசேஷங்கள் இதுக்கு ஏன் அப்படி பார்த்தாச்சுன்னா, இதை வந்து சாஸ்திர நூல்கள்லையும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த அஷ்டகா சிராத்த காலங்களை பற்றி அதில் என்ன சொல்றாங்கன்னா, இஷ்ட காமிய பலம் அப்படின்றாங்க. அதாவது யார் ஒருவர் இந்த அஷ்டகா சிராத்த காலங்கள் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதத்துல இருந்து பங்குனி மாதம் வரைக்கும் வரக்கூடிய தேய்பிறை சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்கள்லையும் முறையா தர்ப்பணம் பண்றவங்களுக்கு அவங்க விரும்பக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அது அடையக்கூடிய சக்தி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு சாஸ்திரம் சொல்லியிருக்குங்க. ஸோ அவ்வளோ விசேஷம் பாருங்க. அதனால தான் வாத்தியார் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான தர்ப்பண முறைகளை வந்து நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாரு. குறிப்பாக ஏரிக்கரையில் ஒரு நாள் தர்ப்பணம் பண்ணுறது, அப்புறம் அந்த கடற்கரை, அப்புறம் கோயில் குளம், ஸோ இந்த மாதிரி வெரைட்டியாக கொடுத்துருப்பாரு. இப்படிலாம் பண்ணியாச்சுன்னா நல்ல பலன்கள் உண்டுன்ட்டு. ஸோ இவ்வளவோ நாளைக்கு பண்ண முடியுமா? ஏன்னா பொதுவாகவே வீக்கெண்டுனா நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வீக் டேஸில் எல்லாமே ஓடிட்டு இருக்கிறோம். அட்லீஸ்ட் வீட்லேயாவது நிச்சயமாக மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வாய்ஸ் மெசேஜ். அதுலேயும் நாளைக்கு பொதுவாகவே வாத்தியார் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் அதை எவ்வளோக்கு எவ்வளோ ஷிங்க் பண்ண முடியுமோ அவ்வளோ சுருக்கி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, யாரும் எந்த விதத்துலையும் மிஸ் பண்ணக்கூடாது, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். அதில் நம்ம இல்லத்துலேயே எப்படி எளிமையாக பண்ணலாம் அப்படி பார்த்தா தாமரை இலை கிடச்சதுதான் ரொம்ப உத்தமங்க. பொதுவாகவே இந்த அஷ்டகா சிராத்த காலங்களில் தாமரை இலையில தர்ப்பணம் பண்ணுறதும், ப்ளஸ் வந்து இந்த அச்சு வெல்லம் தானம் பண்ணுறது ரொம்ப உத்தமமான ஒரு காரியம். நிறைய வந்து இந்த வெறுப்பால் நம்ம மீது பிறர் வெறுப்பாக இருக்கிறதோ, நம்ம மற்றவங்க மீது வெறுப்பாக வருது, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தனியாக. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. வெறுப்புணர்ச்சின்றது ரொம்ப ஒரு வேதனையானது. அது தணிவதற்கு இந்த அஷ்டகா சிராத்த காலங்கள் உதவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தாமரை இலையில தேன் நெல்லி ஒரு 7, இப்போ நாளைக்கு சப்தமி, தேய்பிறை சப்தமியில பூர்வேத்யூ தர்ப்பணம் பண்றதெல்லாம் ஒரு 7 தேன் நெல்லியை வச்சு அதன் சாட்சியா தர்ப்பணம் பண்றது ரொம்ப உத்தமமா இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு விதமான விசேஷமான தர்ப்பணங்கள் உண்டு. நம்ம நாளைக்காவது பார்த்துக்கோங்க அட்லீஸ்ட். அதில் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, நாளைக்கு பாருங்களேன், நாளும் கிழமையும் அந்த அதையும் நாம எப்பொழுதுமே பார்த்துக்குவோம். அந்த கோலம், நாளும் கோலம். அதில் நீங்கள் நாளைக்கு பார்த்துட்டீங்கன்னா புதன்கிழமை, அதோட வந்து பார்த்துட்டீங்கன்னா சூரிய பகவானோட திருநட்சத்திரம் உத்திரம், சரிங்களா? ஸோ இந்த நெல்லியோட வர்ணம் புத பகவானுக்குரிய பச்சை, இந்த உத்திரம் சூரிய பகவானோட திருநட்சத்திரம் இல்லையா? இந்த நெல்லி சூரிய லோகத்தோட வஸ்து, சூரிய லோகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வஸ்து அப்படின்றாரு வாத்தியார். சூரிய லோகத்தோட சம்பந்தப்பட்டதான் இந்த நெல்லிக்கான். அது மட்டும் இல்லாமல் தேன் நெல்லிக்கு இன்னொரு ஒரு விசேஷமும் உண்டு. தேன் வந்து ஒரு அமிர்தத்துக்கு ஈடானது. நாளைக்கு நமக்கு அமிர்த யோகமும் உண்டு. ஒரு காரியம் நாம செய்யறோம், ஒரு பூஜை ஒண்ணு செய்யறோம் குருவர்களால அப்படின்னா, அந்த பூஜையை வந்து எப்படியெல்லாம் மெருகேற்ற முடியுமோ அந்த கால அம்சங்களையும் நாம வந்து எப்பொழுதுமே கணிச்சு பார்த்துட்டே இருக்கணும். கோள்கள் எப்படி போயிட்டு இருக்கு, நாள் எப்படி இருக்கு, ப்ளஸ் வந்து எல்லா அம்சமும் அந்த கரணம் யோகம் எல்லாத்தையுமே மோஸ்ட்லி அப்படி பார்த்தாச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜைகளாகட்டும் தர்ப்பணாதி பூஜைகள் எல்லாமே வந்து கூடுதல் பன்மடங்கு பலன்களை வருஷிச்சிரும். ஸோ அதனால தான். ஸோ அதை பார்த்துங்கோ. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மூன்று மூன்று நாட்கள் அஷ்டகா சிராத்த காலங்கள் நிச்சயமா பண்ணுங்க. இதோட ஒரு பெரிய இன்னொரு ஒரு ஹைலைட்டான விஷயத்தையும் நீங்க பார்த்துங்க. மார்கழியில ஆரம்பிச்சு பங்குனி வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து தமிழ் புத்தாண்டு சித்திரையில நம்ம இந்த அந்த இஷ்டகாமியா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இந்த காலத்துல நம்ம பண்ணக்கூடிய இந்த பித்ரு பூஜையானது நமக்கு தேவையான நியாயமான தார்மீகமான ஒரு விருப்பத்தை அடையக்கூடிய வழியை அங்க சூரிய பகவான் உச்சத்துக்கு போகும்போது கொடுத்துறாரு. ஸோ எவ்வளோ நிறைய நம்ம முன்னோர்கள் விஷயங்களை உதச்சி வச்சு தான் இப்படி எல்லாம் நம்ம காலங்களை கொடுத்துருக்காங்க. அதை தான் வாத்தியாரா நமக்கு நிறைய எடுத்து கொடுத்துருக்காரு. நம்ம வழக்கம் போல ஓடிண்டே இல்லாம கொஞ்சம் இந்த மாதிரி விசேஷமான காலங்கள்ல கொஞ்சம் நின்று நிதானமா இதை பார்த்து இதை பண்ணிட்டா அதுக்குரிய பலன்களை நிச்சயமா நம்ம அடைய பெறலாம்.
ஸோ அதுக்காக தான் இது இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு பண்ணுறது. தென் இந்த சப்த மாதர்களுக்கு வஸ்திரம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதான். புதன்கிழமை சப்தமி வந்தால் சப்த மாதர்களுக்கு வஸ்திரம் கொடுக்கறது ரொம்ப உத்தமம். வாக்கு குற்றங்கள்லாம் நீங்குவதற்கு ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணும். தென் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த பகல் 2:30 மணி 3 மணி அது என்ன விஷயம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த உத்திரமும் அஸ்தமும் கம்பைன் ஆகக்கூடிய ஒரு நேரங்கள் பொதுவாகவே இதை ஞாபகம் வச்சுங்க. எப்பொழுதும் உத்திரம் அஸ்தம் இது கம்பைன், அதாவது ரெண்டுமே உத்திரம் முடிஞ்சு அஸ்தம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த இடைப்பட்ட நேரங்கள் ஒரு நாழிகை தான் பொதுவாக 24 நிமிஷம். அந்த நேரங்களில் நீங்கள் வந்து இந்த அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். அப்படி இல்லைன்னா அர்த்தநாரீஸ்வரர் கூடிய ஸ்லோகங்கள் ஸ்தோத்திரங்கள் ஏதாவது சொல்லலாம். குறிப்பாக தேங்காய் எண்ணெய் ஏற்றி தீபம், தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு உத்தமம். ஏன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு சுமூகம் அப்படின்ற ஒரு விசேஷமான சக்தி உடையது. ஏன்னா சுமூகனோட பிரீத்தியானது. சுமூகன் யாரு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஓம் சுமுகாய நமக கணபதிக்கு சொல்றோம்ல. ஸோ அதனால அதை பார்த்துங்க. அது பண்றதுனால என்னன்னா கணவன் மனைவி இடையே அந்யோன்யம், நல்ல ஒற்றுமை இது வந்து கிடைக்கும். இது எப்பயுமே நாளைக்கு தான் இல்லை, எப்பொழுதுமே இந்த உத்தராஸ்தம் கம்பைனை பார்த்துங்கோ. தென் தன்வந்திரி பூஜையும் உத்தமம் தான். குறிப்பாக தேய்பிறை புதன்ல தன்வந்திரி பூஜை உத்தமம். அதில் நாளைக்கு காலையில பவகரணமும் இருக்கு. ஸோ அப்போ தேய்பிறை பவகரணம் பொதுவாகவே வந்து வியாதி நிவாரணி இல்லையா? அதனால அதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திங்க. கருட காயத்ரி கண்டிப்பா வந்து தேய்பிறை பவகரணம் எப்பொழுதுமே சொல்றது உத்தமம் தான், அதையும் பார்த்துங்க. தானம் முழு உணவு என்னன்னா எப்பொழுதுமே இந்த பித்ரு நாட்கள் வந்துடுத்து ஒரு இந்த மாதிரி தர்ப்பண நாட்கள் வந்ததுன்னா முழுமையான உணவு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றது உத்தமம். அப்படி முடியலன்னா அட்லீஸ்ட் அச்சு வெல்லம், தேன் நெல்லி இதை போன்ற உணவுகளையாவது நீங்க தானம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த மார்கழியில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த அஷ்டகா சிராத்த காலங்கள் பங்குனி வரைக்கும் மாதத்தில் 3 நாட்கள் வரும், மொத்தம் 12 நாட்கள். அதை அடியேன்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்தலைன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுட்டு பண்ணிருங்க குருவர்களால். ஓம்.